ஃப்ரெண்ட்ஸ், ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ என்கிட்ட இருக்கிற கலெக்ஷனில் ஒரு பதினோரு காயின்ஸ் உங்கள்கிட்ட காண்பிக்க போகிறேன். இது வந்து யூஎஸ் டாலர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணு குவார்ட்டர். இது என்ன டைவரிட்டி எப்படின்னு பார்த்தீங்கன்னா அதை பாருங்கள் எப்படி இருக்குது. இங்கே பாருங்கள், தெரியுதா? ஸ்ட்ரைட்டாக உள்ளது. இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு one o'clock eleven o'clock, அதாவது ஃபைவ் ஓ கிளாக் கூட சொல்லலாம். டைவரைட் அதுமாதிரி மாறி அமைஞ்சிருக்கு. இது ஒரு ரேர் காயின். இது கலெக்ட் பண்ணி வச்சுருக்கேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணு அமெரிக்கன் டாலரில் குவார்ட்டர். இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலு அஞ்சு சென்ட்டு. இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒம்பது குவார்ட்டர். இது டச் மார்க்கு, ஒரு மார்க். இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒம்பது உள்ளது. இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு டச் மார்க். என்னோடய கலெக்ஷனில் இது வச்சுருக்கிறேன். என்னோடய கலெக்ஷனில் இருக்கிற இப்போதைக்கு பதினோரு காயின்ஸ் காமிக்கிறேன். நான் வச்சுருக்கிற மற்ற காயின்களை பிறகு ஒவ்வொரு வீடியோலையும் நான் உங்களுக்கு காமிக்கிறேன். இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழு பிரிட்டன் காயின், பிரிட்டிஷ் பவுண்டு, ஒரு பவுண்டு. இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழு பிரிட்டிஷ் பவுண்டு. இது இது ரெண்டாயிரத்தி மூணு, இதுதான் பிரிட்டிஷ் பவுண்டு தான், ரெண்டாயிரத்தி மூணு. இது ரெண்டாயிரத்தி பதினேழு லேட்டஸ்ட் இப்போ ஒன் பவுண்ட். இது சவுதியோட காயினு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டு அரபிக் மாதத்தில் ஆயிரத்தி நானூற்றி பத்தொம்போது ஹிஜ்ரின்னு சொல்லுவாங்க. அது ஒரு ரியால் நைன்டீன் நைன்டி எயிட்டில். இப்போ உள்ளது மன்னர் படம் போட்டிருக்கோம். அப்போ சவுதியோட சிம்பிள் போட்டிருக்காங்க.
ஹண்ட்ரட் ஹண்ட்ரட் போட்டு ரியால் வாஹிதுன்னு அரபில் போட்டிருக்காங்க. இது இப்போ உள்ளது லேட்டஸ்ட். இது சவுதி ரியால் காயின்ஸ், ஒன் ரியால் காயினு அண்ணாரோட படம் போட்டு இருக்குது. இது ஆயிரத்தி தொள்ளாயிர சாரி ரெண்டாயிரத்தி பதினெட்டு பதினாறு ரெண்டாயிரத்தி பதினாறு இந்த காயின்ஸ் கலெக்ஷனில் வச்சுருக்கேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்று இது நம்ம மலேசியா ஓடுது. ஒரு டாலர் மலேசியன் டாலரில் ஒரு dollar nineteen ninety one. Okay friends, அடுத்து என்னோட இருக்கிற கலெக்ஷனில் பேலன்ஸ் இருக்கிற பாக்கி காயின்களை நான் பிறகு உங்களுக்கு காமிக்கிறேன். உங்களுடைய கருத்துக்களை பதிவிடுங்க.